பாருங்கள், இந்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு அசலானது 4 ஆண்டுகளில் 2 மடங்காகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க அப்படின்றாங்க. சரி, அந்த மாதிரி மடங்குன்னு வந்தாலே நம்மளுக்கு எத்தனை மடங்குன்னு மட்டும் பாருங்கள். ஓகேவா? இதில் 2 மடங்கு கொடுத்துருக்கு. 2 மடங்குனா 2லேருந்து ஒரு ஒன்றை கழிச்சிருங்க. இதே 3 மடங்கு, எத்தனை மடங்கு கொடுத்தாலும் ஒரு ஒன்றை கழிச்சிருங்க. இப்போ 8 மடங்குனாலும் என்ன ஒன்று, 8லேருந்து ஒரு ஒன்றை கழிச்சிடணும். கிளியரா? ஏன் சார் இப்போ 8லேருந்து ஒன்றை கழிக்கிறீங்க அப்படின்னா, ஆக மாறுகிறதுன்னா என்னது, அது மொத்த தொகை. அப்போ 8 மடங்காக மாறுதுன்னா ஒரு மடங்கு அசலாக இருக்கும். ஸோ வட்டி மட்டும் வேணும்னா அந்த ஒரு மடங்கு நம்ம கழிக்கிறோம். கிளியராக புரியுதா உங்களுக்கு? அப்போ இது 2 மடங்குனா 2லேருந்து 1 கழிக்கிறேன். இதே 3 மடங்குனா 3லேருந்து 1 கழிச்சிடணும். ஓகேவா? சரி, ஓகே. இப்போது நம்ம என்ன பண்ணணும், இது மடங்குன்னு வந்தால் கான்செப்ட் இந்த கான்செப்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனை மடங்காக இருந்தாலும் சரி அதுலேருந்து ஒரு ஒன்றை கழிச்சு 100ஆல் பெருக்கி வருடம் கொடுத்தாங்கன்னா வருடத்தால் வகுத்துருங்க, பர்சன்டேஜ் ஆன்சராக கிடைக்கும். பர்சன்டேஜ் கொடுத்தாங்கன்னா பர்சன்டேஜால் வகுத்துருங்க, வருடம் ஆன்சராக கிடைக்கும். கிளியராக புரியுதா? இதில் பாருங்கள், 2 மடங்கு அப்போ 2 - 1 இன்ட்டு 100 நான் போட்டுருக்கேன்னா ஓகே, டிவைட் பை 4 ஆண்டு சொல்லுவாங்க. அப்போ டிவைட் பை 4. இப்போது 2ல் 1 போச்சுன்னா 1, 1 100 இல்லை 100 டிவைட் பை 4. ஸோ இதை அடிச்ச அளவு கிடைக்கும் 25% அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதே மாதிரி மாடல் இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன். பாருங்கள், போன சம்மில் வருடம் கொடுத்துட்டு பர்சன்டேஜ் கேட்டுருக்காங்க. இந்த சம்மில் பாருங்கள், பர்சன்டேஜ் கொடுத்துட்டு வருடம் கேட்குறாங்க. கரெக்டா? சரி, ஓகே. இதில் பாருங்கள், ஒரு அசலானது 30% வட்டி விகிதத்தில் எத்தனை ஆண்டுகளில் 4 மடங்காக மாறும்ன்றாங்க. வருடம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? எத்தனை மடங்கு? 4 மடங்கு. அப்போ 4லேருந்து ஒரு ஒன்று கழிச்சிருமா? 4லேருந்து 1 கழிச்சு ஒரு 100ஆல் பெருக்கிடுவோம். டிவைடட் பை பர்சன்டேஜ் கொடுத்தா பர்சன்டேஜால் வகுத்தணும். கரெக்ட் தானே? ஓகே தானே? இப்போ நம்ம கழிச்சிடலாமா? பாருங்கள், 4 1 போச்சுன்னா அளவு 3, 3 100 அளவு 300 டிவைடட் பை இங்கே 10 இருக்கா? ஸோ இது அடித்தா கிடைக்கும் 10 வருடம் அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். கிளியராக புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி மாடலில் இன்னொரு கொஸ்டின், இது அடிக்கடி கேட்ட கொஸ்டின் தான். இது நிறைய முறை குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. ஓகேவா? பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட அசலானது 8% வட்டி விகிதத்தில் எத்தனை ஆண்டுகளில் 3 மடங்காகுன்றாங்க. அப்போ 3 மடங்குன்னா என்ன பண்ணுவோம்? 3 - 1 இன்ட்டு 100 டிவைடட் பை 8%. கிளியரா? ஸோ இப்போ டிவைட் பை 8. இப்போ பாருங்கள், 2ல் 1 போச்சுன்னா சரி, 3ல் 1 போச்சுன்னா 2, 2 100 அளவு 200 டிவைடட் பை 8. இப்போ பாருங்கள், ஓர் 8 8, இங்கே 25 8 200 கிடைக்கும். அப்போ எத்தனை வருடம்னா 25 வருடம்.